Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவதற்காக உன் அப்பா வெகு நேரமாக காத்திருக்கின்றேன். ஆனால் நீ உன்னுடைய கவலையில் நான் உனக்காக காத்திருப்பதையே மறந்துவிட்டாய். என் அன்பு குழந்தையே, பெரிய காற்று கூட பெரிய மரத்திற்கு எதிராகத்தான் அடிக்கும். நீ உரசினால் நெருப்பு இன்னும் இன்னும் நன்றாக பற்றி எரியும். தலையை தட்டினால் பாம்பு கூட படம் எடுக்கும். அதுபோல் இருக்கும் இந்த உலகத்தில் உன்னுடைய இதயம் முழுவதிலும் துயரம் வாட்டுகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சுற்றிலும் துன்பம் என்கின்ற போர் வீசிக்கொண்டிருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெயில் வரவே வராதா என்று நீ இப்பொழுது நம்பிக்கையை இழந்து கொண்டே வருகின்றாய். நம்பிக்கையும் உன்னுடைய வீரமும் உன்னிடம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று கொண்டு வருகிறது. இந்த கொந்தளிப்புக்கு இடையில் உன் அப்பா உன்னிடம் பேச வேண்டும் என்று உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளையாக இருக்கின்றாய். ஏன் என்று யோசித்துப்பார். ஆடம்பரத்தோடு மடியில் வளர்ந்து ரோஜா மலர்களின் படுக்கையில் கிடந்து ஒரு முறை கூட கண்ணீர் சிந்தாமல் யாரும் பெரியவராக ஆனதும் கிடையாது, யாரும் வெற்றி பெறவும் முடியாது. உன்னுடைய அறிவிற்கும் முயற்சிற்கும் போராட்டம் ஏற்படும் பொழுது அந்த சமயத்தில் நீ முடிவெடுக்கும் விஷயத்தில் உன்னுடைய உணர்ச்சியை பின்பற்று. ஏனென்றால் அறிவிற்கு ஒரே ஒரு நிலைதான், பகுத்தறிவு மட்டும்தான். அதற்குள் அறிவு மட்டுமே செயல்பட முடியும். அதில் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு இடம் கிடையாது. ஆனால் அறிவு ஒரு பொழுதும் எட்ட முடியாத ஒரே நிலைதான். உன்னுடைய இதயம் இந்த அறிவையும் தாண்டி உள்ளுணர்வு வரைக்கும் செல்கிறது. என் செல்லமே, நீ நேர்மையாக இரு. உன்னுடைய லட்சியத்தை பின்பற்ற முடியவில்லை என்றால் பலவீனத்தை ஒற்றுக்கொள்வோம் என்ற உன்னுடைய எண்ணம்தான் உன் அப்பாவிற்கு மிகவும் பிடிக்கும். நீ எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய லட்சியத்தை நீ கை தவற விட்டு விடாதே. உண்மையும் தூய்மையும் தன்னலமும் இந்த மூன்றும் எங்கு இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வானுலகத்திலும் சரி மண்ணுலகத்திலும் சரி எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது, அழைக்கவும் முடியாது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது வேண்டுமானால் நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் தோற்று விட்டதாக நினைக்கலாம்.
இப்பொழுது வேண்டுமானால் நீ உன்னை சுற்றி இருப்பவர்களால் தோற்றுவிட்டதாக நினைக்கலாம். ஆனால் உன்னுடைய மனதில் இருக்கும் உண்மையும் உன்னுடைய மன தூய்மையையும் நீ மற்றவர்களுக்காக நல்லது நினைக்கும் எண்ணமும் இந்த பிரபஞ்சமே நீ எதிர்த்தாலும் உனக்கு மிக சிறந்த வலிமையாகத்தான் இருக்கும். அதையெல்லாம் வைத்து உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு உனக்கு நான் உதவி செய்வேன். இனி உன் வாழ்க்கையை அனைத்தும் நல்லபடியாக மாற்றி உன் வாழ்க்கையை உயர்வுக்கு கொண்டு செல்வேன். நீ எப்பொழுதும் உன்னை நேசிப்பவர்கள் போலவே மற்றவர்களையும் நேசி. உன்னை யாராவது வெறுத்தால் எப்படி நீ வருத்தப்படுவாயோ அதே தான் மற்றவர்களுக்கும். அதனால் தான் உன்னை நேசிப்பவர்களை நீயும் நேசி. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி.